அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் ஒரே இருப்பில் கபூலாக்கி தரக்கூடிய, இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு கிராமவாசி வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தேவைகள் குறித்து நான் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதை கபூலாக்கி தர வேண்டும், அப்படியான இஸ்முல் ஆலத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்கின்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு இலகுவான வழிமுறையை கற்றுக் கொடுத்து, நீங்கள் இதனை ஓதிவிட்டு கிப்லாவை முன்னோக்கி நீங்கள் நின்று எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான் என்று சொன்னார்களாம். அப்படியாக துஆ கபூலாக கூடிய இலகுவான இஸ்முல் ஆலத்தை நாம் இப்போது பார்க்கலாம். அதாவது சூரா ஃபாத்திஹா, சூரா இஹ்லாஸ், ஆயத்துல் குர்சி, சூரா கதிர் ஆகிய நான்கையும் ஓதிவிட்டு கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்விடத்தில் நாம் விரும்பும் அனைத்தையும் கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். ஏனென்றால் இதில் இஸ்முல் ஆலம் உள்ளடங்கி இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. முதலில் சூரா ஃபாத்திஹா முதலில் சூரா ஃபாத்திஹாவை நாம் ஓதுகின்றோம். சூரா ஃபாத்திஹாவை பற்றி நமக்கு ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கின்றது. அல்லாஹ்வே நம்மோடு நேரடியாக பேசி நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தருவேன் என்று கூறக்கூடிய அற்புதமான ஒரு சூரா. இந்த ஒரு சூரா போதும் நம்முடைய அனைத்து தேவைகளுமே கபூலாவதற்கு. எனவே இந்த சூறாவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்து சூரா இஹ்லாஸ். இந்த சூறாவை பற்றியும் ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுகின்றது. இந்த சூறாவில் இஸ்முல் ஆலம் புதைந்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. இந்த சூறாவை ஓதி நாம் துஆ கேட்டால் நமக்கு அது நிச்சயம் கபூலாகும். இந்த சூறாவையும் நம்மில் பலரும் ஓதி பலனடைந்து இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவையும் நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்து மூன்றாவதாக நம் அனைவருக்குமே தெரிந்த ஆயத்துல் குர்சி.
இந்த ஆயத்துல் குர்சியிலும் அல்லாஹ்வின் மிகப்பெரிய பெயர் உள்ளடங்கி இருக்கின்றது. இஸ்முல் ஆலம் புதைந்துள்ளது என்று கூறப்படுகின்றது. இதில் யா ஹய்யு யா கையூம் எனும் அல்லாஹ்வின் மிகச்சிறந்த பெயர் இதில் இடம்பெறுகின்றது. எனவே ஆயத்துல் குர்சியையும் நாம் ஒரு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்து நான்காவதாக சூரா கதிர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர் என்று ஆரம்பமாகும் இந்த சூறாவையும் நாம் ஒரு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு சூறாவுக்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இந்த சூறாவை ஓதி நாம் துஆ கேட்டோம் என்றால் நிச்சயமாக அந்த ரப்பு நம்முடைய அனைத்து துஆக்களையும் கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் என்னுடைய துஆ ஒரே இருப்பில் கபூலாக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் வுழூ செய்துவிட்டு கிப்லாவை முன்னோக்கி நீங்கள் இந்த நான்கு சூறாவையும் ஒரு முறை ஓதிவிட்டு உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் அழுது கேளுங்கள். நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். ஏனென்றால் நாம் மிகச் சிறப்பான சூறாக்களை ஓதுகின்றோம். நாம் அதை ஓதக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். இன்னும் இதில் இருக்கக்கூடிய சிறப்புமிக்க அதன் பலன்களும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான நான்கு சூறாவையும் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படும் அனைத்தையும் அடைந்து கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.